என்னுடைய இருதயத்தில் உள்ள ஒரு சில வார்த்தைகள் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின ரெண்டாவது திமோத்தி, 2 திமோத்திக்கு எழுதின அந்த நிருபம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். 7ஆம் வசனம், நல்ல இந்த வார்த்தையை அவர் சொல்லுவதற்கு எவ்வளவு பிரயாசப்பட்டிருக்கணும். அந்த வார்த்தையை, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த முதல் பகுதியிலும் இந்த இரண்டாவது பகுதியிலும் இந்த ஒரு வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அவருடைய அந்த நல்ல போராட்டத்தை நான் விளங்கி கொண்டதை, நான் போராடி பிரயாசப்படுகிறதை பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு ஆவியானவர் வெளிச்சமாய் கொடுத்தால் நலமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். இந்த வசனத்தை இந்த நாள்ல நம்முடைய முதல் பகுதியிலும் இரண்டாவது பகுதியிலும் இந்த வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். பவுல் அப்போஸ்தலனுடைய நல்ல போராட்டம். What is it mean அப்படின்னா என்ன? அவர் என்ன போராடினார்? அவருடைய போராட்டம் என்ன? விஸ்தரணமான ஏரியா. பவுல் அப்போஸ்தலனுடைய அந்த விசுவாச போராட்டம்ங்கிறது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் சொல்லிட முடியாது. விஸ்தரணமான பகுதியில் ஒரு சிலவைகளை மட்டும் நான் காண்பிக்க நான் விரும்புகிறேன். இப்ப இங்க 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், இன்னும் ஒரு சில நாட்களில் பவுல் தன்னுடைய தேகத்தை விட்டு பிரியும் நாள் காலம் வந்துருச்சு அவருக்கு. அது தெரிஞ்சிச்சு, நான் பூமியை விட்டு போறேங்கிறது தெரிஞ்சு என் ஓட்டத்தை நான் ஓடி முடிச்சிட்டேன்னு சொன்னார் பாருங்க. பிரைஸ் லார்ட். ஓடி முடிச்சிட்டேன், என்னுடைய விசுவாசத்தை அந்த நற்பொருளுக்கு எந்த சேதம் இல்லாதபடிக்கு என் விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன். Praise Lord. உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன் அவருடைய போராட்டம். ரெண்டு வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். ஒன்று போராட்டம், ரேஸ் அப்படின்னு சொல்றார். ஒன்று ஃபைட் அப்படின்னு சொல்றார். ஒன்று ஓட்டம், இன்னொன்று போராட்டம். Race and fight.
இங்க நான் வாசிக்கிறோம். அவர் எங்க இருந்து இதெல்லாம் சொல்ல வர்றாருன்னா, 1 கொரிந்தியர் ஒரு சில வசனங்களை நாம் வரிசைக்கிரமமாய் நாம் பார்ப்போம். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம். எங்கெல்லாம் அவர் போராடுகிறாரோ அவருடைய போராட்டத்தையும் அவருடைய ஓட்டத்தையும் சேர்த்தே சொல்லுவார். இப்ப எப்படி நாம் தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது, நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், என் ஓட்டத்தை நான் முடித்தேன் அப்படின்னு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றாரோ, ஒவ்வொரு இடத்துலயும் இந்த வார்த்தையை நாம் சேர்த்து சேர்த்து ஆவியானவர் கப்பல் பண்ணி வச்சிருக்கிறார். அப்ப அதிலிருந்து நாம் சில சில வெளிச்சத்தை நாம் பெற முடியும். அப்ப அவருடைய போராட்டம் எதெல்லாம் அவருடைய போராட்டம் இருந்துச்சு, அவர் எப்படி எல்லாம் ஓடினார் அப்படிங்கிறது. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து நிறுத்தி நிதானமாய் ஒரு ஒரு வாசிக்க கேட்போம்.
பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன்.
அப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, நான் ஒரு நிச்சயத்தோடு ஓடுகிறேன் அப்படின்னு சொல்றார். நான் ஒரு நிச்சயம் இல்லாதவனாக அல்ல, ஒரு நிச்சயத்தோடு நான் ஓடுகிறேன். 27 வசனம்.
ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
இப்ப கவனிச்சிங்களா? அதாவது 24லிருந்து என்ன சொல்றார் அப்படின்னா, பந்தய சாலையில் ஓடுகிறவர்களை குறித்து காரியத்தை சொல்லி, அழிவில்லாத அந்த ஜீவ கிரீடம், அந்த நித்திய அந்த நீதியின் கிரீடத்தை பெறும்படிக்கு நாம் அப்படி ஓடுகிறோம். நான் ஒரு நிச்சயத்தோடு நான் ஓடுறேன், நான் ஓட்ட பந்தயில ஓடிட்டு இருக்கேன். சரி பால், நீங்க ஓடுறீங்களே, ஓட்ட பாதையில நீங்க ஓடிட்டு இருக்கீங்க, ரைட்டு. உங்களுடைய இந்த ஓட்ட பாதையில உங்களுடைய போராட்டம் என்ன? உங்களுடைய ஃபைட் என்ன? எதுல ஃபைட் பண்றீங்க? நீங்க ஓடிட்டு இருக்கிற அந்த ஓட்டத்தில், அந்த ரேஸ்ல என்னத்தை நீங்க ஃபைட் பண்றீங்க, எதை போராடுறீங்க அப்படின்னா சொல்றாரு பாருங்க 27 வசனம், என் சரீரத்தை நான் ஒடுக்கி அதை நான் கீழ்ப்படுத்துகிறேன்.
25ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருக்க என் மாம்சத்தினுடைய இச்சைகளை ஒடுக்கி சிலுவையில் அறைந்து என்னுடைய கண்களுடைய இச்சையை, என்னுடைய சரீரத்தினுடைய ஆசை இச்சைகள், என்னுடைய கண்களின் இச்சைகளை எல்லாத்தையும் அடக்கி போராடி என் சரீரத்தை ஒடுக்கி நான் என்ன செய்கிறேன்? கீழ்ப்படுத்துகிறேன். இது என்னது? அது அவருடைய போராட்டம். ஓகே, இது ஒரு வேத பகுதி. தன்னுடைய சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தினார். நாம் என்னங்கிறத மறுபடியும் நாம் தியானிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம். இங்கேயும் எபேசு சபையினுடைய மூப்பர்களிடத்தில் வரவழைத்து மிலேத்து தீவுல 3 வருஷமாய் எபேசுனுடைய சர்ச்சில் 3 வருஷம் இருந்து ஊழியம் செய்து முடித்த பிறகு தன்னுடைய மூப்பர்களை எல்லாம் மிலேத்து தீவுல வரவழைச்சு அவர்களோடு கூட பேசும் பொழுது ஒரு காரியத்தை சொல்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம் அங்க ஒரு காரியத்தை பதிவு பண்ணுகிறார். 18ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறோம். நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி நான் உங்களிடத்தில் இன்ன விதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. என் லைஃபை நீங்க பார்த்திருக்கீங்க. ஓகே, நான் எவ்வளவு தாழ்மையாய் கண்ணீரோடு நான் கர்த்தரை சேவிச்சேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒன்றையும் நான் மறைத்து வைக்காதபடிக்கு நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு வெளியரங்கமா நான் பிரசங்கித்தேன். ஓகே, இப்பொழுதும் வாசிக்கிறோம் 23ஆம் வசனம். நான் போற இடங்களில் எல்லாவற்றிலும் பட்டணங்கள் தோறும் எனக்கு கட்டுகள் உபத்திரங்கள் உண்டு என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் 24ஆம் வசனம் வாசிப்போம். 24.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன்.
ஓகே,
என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன்.
என்னுடைய பிராணனை நான் அருமையாக நான் எண்ணேன்.
என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும்,
என்னுடைய ஓட்டத்தை நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய ஓட்டத்தை நான் முடிக்கணும்னு விரும்புறேன். எப்படி ஓட்டத்தை முடிக்கணும்? சந்தோஷத்தோட முடிக்க. வாசிப்போம்.
தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்.
ஓகே, அந்த வசனத்தை நாம் சுருங்க சொல்லி என்ன சொல்றார் அப்படின்னா, இப்ப யார்கிட்ட பேசுறார் அப்படின்னா எபேசு சபையினுடைய மூப்பர்களிடத்துல பேசுறார். என்ன சொல்றார்? நான் ஓடிட்டு இருக்கேன், என்னுடைய ஓட்டத்தை நான் சந்தோஷமா போய் நான் முடிக்கணும்னு நான் விரும்புறேன். இதுக்கு இடையில என்ன பாடுகள், உபத்திரவங்கள், பிராணன், அது எனக்கு மேட்டரே கிடையாது. That's not matter. என்னுடைய பிராணன் எனக்கு முக்கியம் கிடையாது. கட்டுகள், ஜெயில், சிறைவாசம், அதெல்லாம் எனக்கு மேட்டரே கிடையாது. என் ஓட்டத்தை நான் சந்தோஷமாய் ஓடி நான் முடிக்கணும். ஓகே, இப்ப பால்கிட்ட கேட்போம். பால், இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? இப்படி நீங்க ஓடிட்டு இருக்கீங்களே, உங்களுடைய போராட்டம் என்ன அப்படின்னா, 3 வருஷமா நான் உங்கள் மத்தியில நான் இப்படி இருந்தேங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
எப்படி இருந்தேங்கிற கீழே சொல்றாரு பாருங்க 33ஆம் வசனத்துல. ஒரு நாள் அல்ல, 2 நாள் இல்ல, ஒரு வாரம், 3 வாரம், 3 மாசம் இல்ல, 3 இயர்ஸ் எபேசு சபையில இருந்து அவர் ஊழியம் செய்த 3 வருட நாட்களும் 33ஆம் வசனத்தில் இதுதான் அவர் ஓடின ஓட்டத்தில் உண்டான போராட்டம். என்ன அப்படின்னா, ஒருவனுடைய வெள்ளி, ஒருவனுடைய பொன், ஒருவனுடைய வஸ்திரத்தை நான் என்ன செய்யலைன்னா இச்சிக்கல. Praise the Lord. அங்க எதை நான் இச்சிக்கல அப்படின்னா, என்னுடைய மாம்சத்துக்குரியதான, என்னுடைய சரீரத்துக்குரியதான இச்சைகளை எல்லாம் நான் போராடி நான் ஒடுக்கி கீழ்ப்படுத்துறேன். Sensual pleasures of the body, சரீரத்தினுடைய ஆசை இச்சைகள் எல்லாம் நான் ஒடுக்கி நான் கீழ்ப்படுத்துகிறேன். இங்க எபேசு சபையில் உள்ள மூப்பர்களிடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா, money, mammon, mammon of this world, material things of this world, பணம், காசு, பணம், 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 பொன், வெள்ளி, வஸ்திரம், உடைமைகள், ஆஸ்தி, எஸ்டேட், காசு, பணம், மணி, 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 மணி அப்படிங்கிறதான இந்த உலகத்தின் மத்தியில பால் 3 வருஷமாய் ஒரு மாடல், ஒரு மாதிரியை காண்பிச்சார். ஒருவனுடைய வெள்ளி, ஒருவனுடைய பொன், ஒருவனுடைய வஸ்திரத்தை நான் இச்சிக்கல. வாங்கி உங்கள்கிட்ட இருந்து நான் சாப்பிடலாம், நான் வாங்கி நான் உங்கள்கிட்ட இருந்து சாப்பிடலாம். சுவிசேஷம் அறிவிக்கிற எனக்கு பிழைப்பு உங்களால் உண்டாக முடியும், உங்கள்கிட்ட இருந்து நான் வாங்கி நான் சாப்பிட முடியும், நான் உடுத்திக்க முடியும். நோ, என் சொந்த கைகள் வேலை செய்தது. தொடர்ந்து வாசிக்கிறோம். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தை நிறைவேற்றத்தக்கதாக பலவீனரை நான் தாங்கினேன், நான் கொடுத்தேன். நலமான கைகள் என் வேலை, நலமான வேலை என் கைகள் செய்தது. ஒருவரிடத்துல நான் கையேந்தல, பிச்சை எடுக்கல, யாசிக்கல. இதான் பாலனுடைய ஸ்டாண்டர்ட், அவருடைய போராட்டம். அவர் ஓடுறார் அப்படின்னா, ஒரு லக்கை நோக்கி ஓடுறார் அப்படின்னா, அந்த ஓட்டத்துல அவர் எவ்வளவு ஃபெய்த்ஃபுல்லா போராடி இருக்காரு பாருங்க. ஓகே, இது ரெண்டாவது பகுதி, அவருடைய ஓட்டத்தில் உண்டான அந்த ரேஸ் அண்ட் ஃபைட். மூன்றாவது இன்னொரு வேத பகுதியை நாம் எடுப்போம். பிலிப்பிற்கு எழுதின நிருபம், பிலிப்பிற்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்க கேட்போம். பிலிப்பியர் 3:12.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன்.
ஓகே.
சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன்.
Praise the Lord. இங்கே பால் தன்னுடைய ஓட்டத்தை பதிவு பண்றார் பாருங்க.
பிலிப்பு சபையில் உள்ள விசுவாசிகளுக்கு, சபையாருக்கு தன்னுடைய ஓட்டத்தை பதிவு பண்றார். ஓடிட்டு இருக்கேன், என்ன ஓடி முடிக்கல, லக்கை நோக்கி நான் ஓடிட்டு இருக்கேன், என்ன அடைந்தாயிற்றுன்னு என்னல ஓடிட்டு இருக்கேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஓகே, சோ அவருடைய போராட்டம் என்ன அப்படின்னா, அங்கேயும் ஆவியானவர் எழுதி வச்சிருக்காரு பாருங்க. மேல 11ஆம் வசனத்துல, 11ஆம் வசனத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன்.
அவருக்காக அவருக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பையுமாக என்றேன். குப்பை தொட்டி. எது குப்பை, எது நஷ்டம் என்று விட்டார், எது குப்பையாக எண்ணினார்? இந்த கான்டெக்ஸ்ட்ல அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிற்கு சொன்னதான இந்த விஷயத்தில் 3ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிப்போமானால் 5ஆம் வசனத்திலும் 6ஆம் வசனத்திலும் கிட்டத்தட்ட 7 விஷயங்களை சொல்றார். பிலிப் அந்த சபையில் உள்ள அந்த ஜனங்களுக்கு, விசுவாசிகளுக்கு ஒரு 7 காரியத்தை சொல்றார் 5ஆம் வசனத்திலும் 6ஆம் வசனத்திலும். இன்னைக்கு நாம் 2000 வருஷத்துக்கு பிறகு நாம் ஒரு புறஜாதியான ஒரு மார்க்கத்திலிருந்து வந்ததுனால இந்த 5, 6 மேன்மை நமக்கு என்னன்னு தெரியல. அதுல ஒரு 7 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, விருத்த சேதனம் அடைந்தவன் 1, இஸ்ரவேல் வம்சத்தான் 2, பெஞ்சமின் கோத்திரத்தான் 3, எபிரேயன் 4, பரிசேயன் 5, சபையை துன்பப்படுத்தினவன் 6, நியாயப்பிரமாணத்தின் நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் 7. இதை வாசிக்கிறப்ப நீங்களும் நானும் எப்படி வாசிக்கிறோம்? சப்புன்னு வாசிக்கிறோம். சப்புன்னு ஒண்ணுமே இல்லை. இதை வாசிக்கிறப்ப நான் எப்படி வாசிப்போம் சொல்லுங்க அப்போ? கடகடன்னு வாசிட்டு போடுவோம். என்ன விருத்த சேதனம் என்னன்னே தெரியாது. விருத்த சேதனம் என்னன்னு புரியாது. இஸ்ரேல் கோத்திரம், பெஞ்சமின், பரிசேயன் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. 5, 6 எல்லாம் அப்படியே போயிடுச்சு. கட கட கடன்னு வாசிச்சுட்டு போயிடும். அது என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு நம்ம சம்பந்தம் இல்லை. நாம் புறஜாதியான ஜனங்கள், நமக்கு மேன்மை என்னன்னு தெரியல. பவுல் அப்போஸ்தலனுடைய நாட்களில் இந்த 7ம் சாதாரண ஆள் கிடையாது. 7 டாப். பவுலுடைய நாட்களில் இதை அவர் சொல்றார். பிலிப்பி பட்டணத்தில் உள்ள சர்ச்சில் தன்னை குறித்து அவர் சொல்றாருன்னு வச்சுங்களேன், வாவ் அப்படின்னு சொல்லணும் எல்லாரும். இப்ப நாம வாசிக்கிறப்ப தெரியுதா பாருங்க, சப்புன்னு இருக்கு. நாம 2000 வருஷத்துக்கு பின்னால போய் நாமும் நீங்களும் நானும் ஒரு யூதனா இருந்து ஒரு யூதர்கள் உள்ளதான சபையில இந்த மாதிரி பவுல் சொல்றார், இதெல்லாம் எனக்கு குப்பை தொட்டி மேன் அப்படின்னா, குப்பை தொட்டியா?
அப்ப அவருடைய நாட்களில், ஃபார் எக்ஸாம்பிள் புரியுற மாதிரி ஒண்ணு சொல்றேன், புரியுற இதுல அவ்வளவு நமக்கு புரியல, புரிஞ்சுக்க வேணாம், அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். சும்மா ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், பெஞ்சமின் கோத்திரத்தான். பால் சொல்றார், நான் என்ன கோத்திரத்தான்? பெஞ்சமின் கோத்திரத்தான்னா நமக்கு ஒன்னும் புரியல. அதாவது மன்னர் பரம்பரையிலிருந்து யாராவது இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். என்ன பரம்பரையிலிருந்து? என்ன பரம்பரை? மன்னர் பரம்பரையிலிருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு வச்சுங்க. அவங்க சாதாரணமா வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க வரும் பொழுதே அவர் பேசுவாங்க, உள்ளார வரும் பொழுதே அவங்க யாரு தெரியுமா? யாரு? மன்னர் பரம்பரை, மன்னர் பரம்பரை. இவங்க புதுக்கோட்டையில் உள்ளதான இந்த தொண்டமான் ராஜா இருக்காங்கல்ல, ராஜ பரம்பரை. இவங்க சரபோஜி மன்னர் இருக்காருல்ல, சரபோஜி மன்னருடைய பரம்பரை. ஓ அப்படியா? ஆமா, இப்ப கொஞ்ச நாளா சர்ச்சுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பா மன்னர் பரம்பரை அப்படின்னு என்ன அர்த்தம்? அது மேன்மையான விஷயம். பெஞ்சமின் கோத்திரத்தான். நான் சும்மா சாதாரண ஒரு கோத்திரத்துல வரல. எங்களுடைய முற்பிதா யாரு? எங்களுடைய யாரு? சவுல். சவுல் ராஜாங்கத்திலிருந்து அந்த கோத்திரத்திலிருந்து நாங்க வந்தோம். பெஞ்சமின் கோத்திரத்திலிருந்து வந்தவங்க, மன்னர் பரம்பரை. பரிசேயன். சபையை துன்பப்படுத்தணும்னு வச்சுங்க, பெரிய பேர். சபையை துன்பப்படுத்தினா பெரிய பேர். அப்படி போய் கொண்டிருக்கிறதான இந்த நாட்களில் உண்மையான யூத வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்துறான்னு அப்ப அன்னைக்கு இருந்ததான் யூதர்கள் மத்தியில யார் பெரிய பேர் சொல்லுங்க? பவுல் பெரிய ஆள். அது சொல்றாரு பாருங்க, பக்தி வைராக்கியத்தின்படி சபையை நான் துன்பப்படுத்தினவன் அப்படின்னா சவுல் அப்படின்னா சங்கத்துல பெரிய ஆளு, பெஞ்சமின் கோத்திரத்தான், பரிசேயன், குற்றம் சாட்டப்படாதவன் அப்படின்னா எல்லாம் அவனுடைய நாட்களில் மேன்மையான விஷயங்கள். அது ரிலிஜியஸ் வேர்ல்டா இருக்கட்டும், மத சார்பான உலக பிரகாரமான காரியங்களா இருக்கட்டும், அதையெல்லாம் தூக்கி அப்போஸ்தலனாகிய பவுல் தூக்கி எங்க வச்சார் சொல்லுங்க பாப்போம். எங்க வச்சார்? இப்ப வாசிப்போம். இப்ப 11ஆம் வசனத்தை வாசிப்போமா? வாசிப்போம். 11, 3:11.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
Praise the Lord. அப்ப எது குப்பை? உலக மேன்மை, உலகத்தில் உள்ள மேன்மை, உலகத்தில் உள்ளதான கன மகிமை, செல்வாக்கு, இன்ஃப்ளூயன்ஸ், இம்பார்ட்டன்ஸ், நான் ஒரு பெரிய ஆளுங்க காண்பிக்கிறதான காரியங்கள், ஒன்னு உலகத்துல இருந்தாலும் சரி, இல்லை மத ரீதியில இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடியதான கிறிஸ்டியன் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் இன்னைக்கு எல்லாமே தங்களை பெரியவர்களா காண்பிக்கிறதான பிளாட்ஃபார்ம்ஸ். அப்போஸ்தலனாகிய பவுல் இதுக்கு நேர் ஆப்போசிட்டா, ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, உம்மை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இதெல்லாம் எனக்கு குப்பை அப்படின்னு சொல்லிட்டு குப்பை தொட்டியில போட்டார். இதான் அவருடைய போராட்டம், அவருடைய போராட்டம். இப்ப சொல்லுங்க, ஒரு மூன்று வேத பகுதியில நான் உங்களுக்கு காண்பிச்சேன். ஒன்று கொரிந்தியருக்கு சொன்ன விஷயமா இருந்தாலும் சரி, எபேசியருக்கு சொன்னதா இருந்தாலும் சரி, பிலிப்பியருக்கு சொன்னதா இருந்தாலும் சரி, என்ன சொல்றார்? ஒண்ணு, நான் அவருடைய போராட்டத்தை சொல்றார். ஒரு ஓட்டம், அவருடைய போராட்டம் என்ன அப்படின்னா, என்னுடைய சரீரத்தினுடைய ஆசை இச்சைகளை நான் ஒடுக்கி நான் கீழ்ப்படுத்துறேன். அடுத்தது, பணம், பொருள், காசு, பொன், வெள்ளி, வஸ்திரம், உடைமைகள் நான் இச்சிக்கல, அது எனக்கு குப்பை. ஓகே, இந்த உலகத்தினுடைய மேன்மை, அந்தஸ்து, கௌரவம், மனுஷருக்கு முன்பாக மேன்மையா காணப்படுகிற விஷயங்கள், இதெல்லாம் எனக்கு என்ன அப்படின்னா குப்பை. Praise the Lord. இப்படி ஓடி சொன்னவர் தான் இப்ப கடைசியில எப்படி முடிக்கிறார் அப்படின்னா, திமோத்தி பால் எழுதும் பொழுது, ஓட்டத்தை முடிச்சிட்டேன்ப்பா, ஓட்டத்தை முடிச்சிட்டேன், தேவனுடைய கிருபையினால் ஒத்தாசையினால் என்னுடைய விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன். இந்த சரீரத்தினுடைய ஆசை இச்சைகளினாலோ அல்லது இந்த பணம், காசு, பொருள், ஆஸ்திகளினாலோ அல்லது இந்த உலகத்தினுடைய புகழ்ச்சியினாலோ எவ்வளவேனும் என்னுடைய விசுவாசம் சேதமடையாதபடிக்கு என்னுடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு ஒரு நீதியின் கிரீடத்தை வைத்து வைத்திருக்கிறார்னு சொன்னார். ஆமென். பிரியமானவர்களே, இந்த போராட்டத்திற்கு தான் நாமும் அழைக்கப்பட்டிருக்கோம். பவுல் சொல்றார், இது எனக்கு மாத்திரம் அல்ல, இதை விரும்புகிற யாவருக்கும் கர்த்தர் அந்த அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அந்த நீதியின் கிரீடத்தை அவர் தந்தருள்வாராக அப்படின்னு சொன்னார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.